ஒரு ஜாதகத்தில் குலதெய்வம் என்பது தொலைஞ்சுலாம் போகாது. நீங்கள் தொலைஞ்சு போயிட்டீங்கன்னு சொல்லுங்க, குலதெய்வம் எப்படி அது அங்கே தானே இருக்கும்.
ம்.
நீங்கள் தொலைஞ்சு வேற ஊருக்கு வந்துட்டீங்க, அதுக்காக குற்ற உணர்வு தேவையில்லை. ஒருவேளை உங்களுடைய சித்தப்பா பெரியப்பா அவங்கள வச்சு மூவ் பண்ணி பாருங்க. அதை விட பெஸ்ட்டு நீங்கள் போய் நேரடியாக செஞ்சே ஆகணுன்ற அவசியம் இல்லை. உங்களுடைய ஊரில் நாலு கோயில் இருக்குன்னா நாலு கோயிலுக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்துருங்களேன் அன்னதானத்துக்கு, பிரச்சனை முடிஞ்சு இல்லையா?
ம்.
உங்கள் ஊருக்கு போகிறீங்க, பத்து கோயில் இருக்குது சார், பரவாயில்ல, பத்து கோயிலுக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்தா பத்தாயிரம் ரூபா வருஷத்துக்கு அன்னதானத்துக்கு கொடுங்களேன், எல்லா குலதெய்வங்களும் உங்களுக்கு காப்பாற்ற ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா?
ஆமா. ம். கரெக்ட்.
அப்போ நீங்கள் ஏன் சுருக்கிக்கிட்டே இருக்கீங்க உங்களுடைய சிந்தனையை? ஒரு ஜோசிகாரனுடைய சிந்தனை எவ்வளோ சுருங்கி இருக்குது அப்படின்றத அந்த அளவுக்கு நீங்களும் சுருக்கிறீங்க. நிறைய பேருக்கு சொல்லுவேன், ஒரு ஜோசிகாரர்கிட்ட போயிட்டு அவருடைய சிந்தனை, அப்போ வெள்ளத்தனைய மலர் நீட்டம்ன்றது மாதிரி ஜோசியரனுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி தான். அப்போ ஒரு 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 மாதிரி ஒரு டம்பான ஒரு ஃபீல்டில் எப்பயுமே மாய மந்திரங்கள் தந்திரங்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஜோசிகாரர்கிட்ட எல்லாத்துலேயும் ஒரு இருபது முப்பது ரூபா கிடைச்சா போதும், வந்தால் டீ வாங்கி கொடுப்பான்ற ஜோசிக்காரன்ட்ட போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு ஒரு வீடு கட்டணும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் சொன்னீங்கன்னா அவருக்கு அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும்?